அஞ்சு மணிக்கு மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. முருகன் கோயிலுக்கு போய்கிட்டுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வீட்டிலேருந்து புறப்பட்டு போய்கிட்டுருக்கிறேன். ஒரு இருட்டாக இருக்குது. மணி அஞ்சு ஆயிடுச்சு. அவ்வளோ இருட்டுன்னு சொல்ல முடியாது. போயிட்டுருக்கேன். ஒரு மேடு. இது இடத்துக்கு பேர் பக்ரா சோக். பக்ரான்னா ஆடு, ஆடெல்லாம் படுத்து கிடக்கும். அந்த வளைவு வந்துக்கிட்டு இருக்கேன், போயிட்டுருக்கிறேன். பாருங்கள் கிளைமேட்டு காலையில் அந்த மண்ணில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். போயிட்டுருக்கிறேன். மணி அஞ்சரை, அஞ்சு பூஜை ஸ்டார்ட் ஆகிருக்கும். கோயில் கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம் கிடையாது. இதாங்க பக்ரா சோக். பாருங்கள் பக்ரா சோக்கை பாருங்கள். இதுதான் இங்கே தான் ஆடு வந்து இந்த செ சென்டரில் எல்லா ஆடும் படுத்து கிடக்கும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா. இதுதான் கிளைமேட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது பக்ரா சோக். அதிலேருந்து ஒரு வளைவு, அந்த வளைவில் போயிட்டுருக்கேன். இங்கே லைட்டு வெளிச்சம் இருக்குது, அதனால கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் தெரியுது. வாங்க கோயிலுக்கு போவோம். முருகன் கோயில் போகிறது கிடையாது. அது காலையில் காலையில் பூஜை நடக்கும். குளிர், ரொம்ப கஷ்டப்பட்டு குளித்தேன். டட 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 டடன்னு ஆடிருச்சு. அப்புறம் காப்பி போட்டு குடிச்சிட்டு புறப்பட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து இது ஒரு வளைவுங்க. இங்கே கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இது வளைவு. இந்த வளைவில் கோயில் இருக்குது. சைடு போவோம், வண்டி வரும். வண்டி காலையில் வராது. பாருங்கள் கிளைமேட்டை பாருங்கள். பாருங்கள் லை பேக் கேமராவில் காட்டுறேன். காலை கிளைமேட்டை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது. கோயில் பக்கம்தான் வந்துருச்சு. அவ்வளோ அருமையாக இருக்குது. தினமும் எந்திரிச்சு வர்றது நல்லா தான் இருக்குது. ஆனால் முடியாது, குளிர்.
இது இங்கே ஒரு புத்து கோயில் இருக்குது, அது வழி இப்படியே போனாக்கா புத்துசாமி இருக்குது. அதுக்கு பாருங்கள் கிளைம் எவ்வளோ அருமையாக மலையை பாருங்கள். மேலே உள்ளது அந்த மலைகள், பக்கத்தில் கோயில், முருகன் கோயில். ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ அகலம் போட்டிருக்கு அந்த மண்ணில், நல்லா அருமையாக இருக்குது. ஏதோ லேடிஸ்க்கு வாக்கிங் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வாக்கிங் போவாங்க, வாக்கிங் தான் அதிகம் போவாங்க. பாருங்க மலை ஃபுல்லாக மலைங்க. மலை எப்படி தெரியுது? மலைக்கு கீழே தான் இருக்குது, அவ்வளோ கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. வாக்கிங் போகிறாங்க மக்கள். கோயில் வந்துருச்சு. இது வெட்டினரி ஹாஸ்பிட்டலு, வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. கோயில் தெரியுதா? வந்துருச்சு, கோயில் வந்துருச்சு. மலைகள் சூழ்ந்த இடத்துல பாருங்க, மலையை பாருங்க, அவ்வளோ அருமையான இடத்துல உட்காந்துருக்காரு வடிவேல் முருகன். பற்றியெல்லாம் கோயில் வந்துருச்சு பாருங்க, கோயிலை பாருங்க, கோயில் வந்துருச்சு. மலைக்கு பக்கத்தில் பாருங்க, திருப்பதியில் இருக்க மாதிரியே இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு. அதெல்லாம் அருமையாக இருக்கு. இதுதான் fire fire service, police station, fire station, police station எல்லாம் இருக்குது. வந்துருச்சு கோயில். மலை பார்த்தீங்களா, மலைக்கு கீழே தான் இருக்குது கோயில். வந்துருச்சு. சரி, கோயிலுக்கு போவோம். படி இறங்கணும், படியில் இறங்கி போவோம். முருகன் கோயில் வந்துருச்சு. காலை பொழுது முருகன் கோயில் பார்த்தீங்களா எப்படி இருக்கு?